Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோடு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா mutton gravy தான். ஸோ இந்த mutton gravy எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து 1 kg மட்டனுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட் தேவை அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு 3 துண்டு பட்டை, ஒரு 5 கிராம்பு, 1.5 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1.5 துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 25 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இஞ்சியை விட எப்பயுமே பூண்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். இந்த இன்க்ரீடியண்ட்டை மட்டும் நம்ம வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஸோ மட்டனை வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நான் கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது தாளிப்புக்கு ஒரு குக்கரில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆன உடனே நான் 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து நான் ஃப்ரை பண்ணி விட்டுக்கிறேன். இந்த கிரேவி சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, மிளகு இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம் இல்லையா, அதை வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதிலோட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், அதாவது மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே கொஞ்சம் வதங்கி வரட்டும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டுக்கிறேன். இப்போ 2 நிமிஷம் அது வந்து பச்சை வாசம் போகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். மட்டனை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் நான் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே எந்த நான்வெஜ் ரெசிபி செய்கிறதா இருந்தாலும் சரி, டக்குன்னு நம்ம தண்ணி சேர்த்திடக்கூடாது. உங்களுக்கு வந்து அது சலசலன்னு ஆயிரும். இந்த மசாலா எல்லாம் நம்ம கறியில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி கூட வச்சிடலாம். தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி ஒன்ஸ் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அகைன் அண்ட் அகைன் இதே மாதிரி தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா அதை கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு லிட் போட்டு விசில்லாம் வைக்கல, நான் அப்படியே தான் வைக்க போகிறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுற போகிறேன். இப்போ பாருங்கள், பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம இதில் சேர்த்துன தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை வாசல்லாம் போயிருக்கும். இப்போது நம்ம வந்து தண்ணி சேர்த்தி நம்ம வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்ச தண்ணியே கொஞ்சம் இருந்தது, அதுவும் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நான் அப்படியே விட போகிறேன். கொஞ்சம் வந்து நல்லா வந்து இந்த தண்ணியோட ஸ்மெல்லும் போகட்டும் அப்படின்ட்டு, அதாவது பச்சை வாசலாம் போகட்டும்னு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அரோமா வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். ஏன்னா மட்டன் இல்லையா, கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லையா வேகிறதுக்கு. நம்ம விசில் விட்டால் சீக்கிரமாக வேகும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். நம்ம குக்கரில் திறந்து வச்சு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு விசில் விட்டுறலாம். நான் ஒரு 4-5 விசில் விட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. ஆனால் வந்து உங்களுக்கு அந்த தண்ணி வந்து அப்படியே தான் இருக்கும். கிரேவி தண்ணி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்படியே இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சிலே உங்களுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சிலே வேணும்னாலும் இப்படியே நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இல்லை எனக்கு கிரேவி திக்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி சேஞ்ச் ஆகிற வரைக்கும் சிம்மில் வச்சு விட்டுறலாம். ஸோ உங்கள் ஒரு 10-15 நிமிஷத்துலேயே நல்லா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி சேஞ்ச் ஆயிரும், கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ அப்படியே நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேறு ஏதாச்சும் பக்கத்தில் வேலை இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு நல்லாவே கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம ரைஸ்க்கு ஆட் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் அப்படியே ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. அவ்வளோதான். So Muslim style mutton gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.